ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை குருநாதர் மதிப்புமிகு ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆணின் ஜாதகம்ங்க. பொதுவாக வெளிநாட்டில் இருக்கிறதுக்கு 8ஆம் இடமும் தூரதேசத்தை குறிக்கக்கூடிய 8ஆம் இடமும் 12ஆம் இடமும் வந்து வெளிச்சமாக இருக்கணும். அப்போ தான் அது வெளிநாடு போகலாம். ராகு தசை வந்தாலும் வெளிநாடு போவாங்க. 8ஆம் இடமும் 8ஆம் அதிபதியும் 12ஆம் இடமும் 12ஆம் அதிபதியும் சேர்ந்து வெளிச்சமாக இருந்தால் ரொம்ப நாளைக்கு அங்கே இருப்பாங்க. தசாபுத்தியின் அடிப்படையில் திரும்பி வருவாங்க, திரும்ப போவாங்க இப்படிங்கிற ஒரு விதி இருந்தாலும் அனைத்து ஜோதிட விதிகளுக்கும் விதி விலக்கு இருக்குங்க. இந்த ஜாதகத்தில் பாருங்கள், 8ஆம் இடம் 12ஆம் இடம் வெளிச்சம் இல்லை. ஆனால் 8ஆம் அதிபதி கெட்டு போகலை, சரியா? ஆனால் 12ஆம் அதிபதி கெட்டு போயிருக்காரு. ஆனால் இவர் வெளிநாட்டில் இருக்கார். இதை நான் விளக்குறேன், இந்த ஜாதகத்தில் விளக்குறேன். அதற்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குற மாதிரி அடுத்த ஆள் பார்க்கணும். அதே மாதிரி நீங்கள் Astro sai selvam ங்கிறத சர்ச் பண்ணாமலே உங்களுடைய மொபைலில் அது வந்து என்னுடைய வீடியோக்கள் வரும். உங்களுக்கு பொதுவான ஜோதிட சந்தேகங்களும் அதில் நீங்கும். திரையில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக வெளிநாடு அமைப்பு, வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, திருமணம், இரண்டாம் திருமணம், கல்வி, உயர்கல்வி, வீடு வாசல் கட்டக்கூடிய அமைப்புகள், வாகனம் வாங்கலாமா, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமானாலும் கிரக விளக்கத்தோடு தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இப்போ வாங்க வீடியோவில் போவோம். இது ஆண் ஜாதகம்ங்க. 11/7/1993 இரவு 8:40க்கு பிறந்திருக்காரு. முதுகுளத்தூரில். வயசு 32 ஆகுது. ரேவதி 2ஆம் பாதம். புதன் தசை, ஜனனகால தசா இருப்பு. புதன் தசையில் 10 வருஷம் 1 மாதம் 22 நாள் இருக்குங்க. சந்திரனோட ஒளிநல முக்கியம்னு சொல்லிட்டு வர்றேன். தேய்பிறை அஷ்டமி, பாதி சந்திர அமைப்பில் இருக்குது. லக்கண மகரம், சரியா? வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அமைப்புக்கு இப்போ நான் சொல்கிறேன் பாருங்களேன். 8ஆம் இடம் அப்படின்னீங்கன்னா 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குங்க. செவ்வாயெல்லாம் வந்து வெளிச்சக்கரையம் கிடையாது. சனியும் பார்க்குற அமைப்பில் இருக்குங்க. இது திருக்கணிதப்படி. ஆனால் வாக்கியத்தில் லக்கணத்தில் சனி வருது. அது பிரிதொரு நேரத்தில் ரெண்டையும் ஒப்பிட்டு பார்ப்போம். இப்போ 8ல் சனி இருக்குதுங்க. 8ஆம் அதிபதி 6ல் இருக்காருங்க சூரியன். எதுக்குமே ஒளி இல்லை பார்த்தீங்களா? 12ஆம் இடம் குரு, 12ஆம் இடத்துக்கும் ஒளி இல்லை. ஆனால் 12ஆம் அதிபதி கெட்டு போகாமல் 9ல் இருக்கார், பாக்கியமாக இருக்கார். இது ஒரு குறிகாட்டல். சரி, இவர் எப்போ எதனால் வெளிநாடு இருக்கார்? ராகு கேதுகள்னால இவர் வெளிநாட்டில் இருக்கார், கனடாவில் இருக்கார். ராகு கேது சொல்கிறாங்கல்ல ஐயா, குருஜி ஐயா என்ன சொல்லுவாங்க? 8 12 வெளிச்சம் இருக்கணும். 8ஆம் அதிபதியும் 12ஆம் வெளிச்சம் இருந்தால் நல்லது. அல்லது சரராசி அலைதல், வெளிநாடுக்கு கூட சரராசி அங்கே வெளிச்சமாக இருக்கணும். அதே மாதிரி ராகு கேதுக்களுடைய தசை சுபத்துவமாக நடந்தாலும் வெளிநாடு போவார்னு சொல்கிறாரு. அதோடைய விதி கரெக்டாக இருக்குங்க. ராகு கேதுக்களுடைய அமைப்பில் தான் இவர் வெளிநாட்டில் இருக்கார். எப்படின்னா இது சரராசி கிடையாதுங்க, சரியா?
இதுவும் சரராசி கிடையாது. ஆனாலும் சுக்கிரன் இருக்கார் பாருங்க, வெளிச்சம். ராகு கேதுக்கள் இந்த சுக்கிரனுடைய பலனை எடுத்து செய்யும். குரு பார்த்த சுக்கிரனுடைய பலனை எடுத்து செய்யுதுங்க, அவ்வளோதாங்க. இவர் போனது வெளிநாடு போனது சுக்கிர தசை இல்லையான்னு கேட்டேன். சுக்கிர தசை குரு புத்தியில் 2028 அமைப்பில் அவர் வெளிநாடு போனார். திரும்ப சுக்கிரதசை முடிஞ்சு சூரிய தசை வரும்போது திரும்ப வருவார் அப்படிங்கிற அமைப்பை கரெக்டாக சொன்னாங்க. அப்போ வெளிநாடுகளுக்கு போவாங்களா, எவ்வளவு நாளைக்கு இருப்பாங்க, வெளிநாட்டில் சம்பாத்திய திறன் என்ன இருக்குது? சில பேர் உள்நாட்டில் உள்ள வேலையை விட்டுட்டு வெளிநாட்டில் போய் அதுக்கு இங்கேயே இருந்திருக்கலாமே நினைக்கிற அமைப்புகள்லாம் விதி விடாது. அப்போ வெளிநாட்டில் போனீங்கன்னா நீங்கள் உபயோகரமாக இருப்பீங்களா, சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கா, நெடுநாட்டில் இருக்கீங்களாங்கிற அமைப்புகளை உங்களுடைய ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கலாம். திரை தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. எல்லா அனைத்து ஜோதிடத்தில் உங்கள் ஜாதகத்தில் உள்ள அனைத்து கேள்விகளுக்கும் கட்டண முறையில் பலன் சொல்லலாம். நாளை வேறொரு வீடியோவில் சந்திப்போம்.